மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் சித்தர்களின் அருளால் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம் புது காலை என்கின்ற காலை நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பிரிவில் கபப்பிணிகளுக்குரிய வழிமுறைகள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கிறோம். அதற்குரிய மூலிகைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மூலிகைகளை சொல்லுகிற போது பலர் கேட்கிற கேள்வி, இந்த மூலிகையெல்லாம் எங்களுக்கு எங்கன்னே தெரியலையா? ஏதோ ஒரு சிலருக்கு கிராமப்புறத்தில் இருப்பவர்களுக்கு தெரியலாம், எங்களுக்கெல்லாம் தெரியவில்லை. இத்தனை மூலிகைகளையும் ஒன்றாக கொண்டு வந்து சேர்த்து நீங்கள் சொல்லுகிற மாதிரி அதை தயாரிப்பதற்கு எங்களுக்கு கால அவகாசமும் இல்லை, அதை தயாரித்து விட முடியும் என்கின்ற ஒரு தைரியமும் இல்லை. ஆகையினாலே நீங்கள் சொல்வதைப் போல அது தயாரித்த நிலை கிடைக்குமா என்று பலர் கேட்கிற போது அவர்களுக்கு அது எந்த வடிவத்தில் கிடைக்கிறது, எப்படி கிடைக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதற்காக ஒரு புரிய வைக்கிற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் சில தயாரிப்புகளை பற்றியும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சித்த மருத்துவத்தில் பவள பற்பம் என்று ஒன்று இருக்கிறது. பவள பற்பத்திற்கு சுவாச உறுப்புகளை நேர்த்தி செய்கிற ஆற்றல் உண்டு. பல மூலிகைகளுக்கு பல சிறந்த பண்புகள் இருக்கின்றன. குறிப்பாக ஒரு மூலிகை இருக்கிறது, ஆச்சரியப்படத்தக்க ஒரு மூலிகை, எங்கே பார்த்தாலும் கிடைக்கிற ஒரு மூலிகை, அகத்திய பெருமானால் மருத்துவ உலகத்துக்கு அறிமுகம் செய்யப்பட்ட ஒரு மூலிகை. அந்த மூலிகையை குப்பை மேனி என்று சொல்லுவோம். குப்பையாக இருக்கிற மேனியை கூட சிறப்புறச் செய்யும் என்ற அர்த்தத்திலே இது குப்பை மேனின்னு சிலர் சொல்லுவார்கள். இன்னும் சிலர் சொல்லுவார்கள் கும்பமுனி. கும்பமுனி என்றால் அகத்தியன். அகத்திய பெருமான் மருத்துவ குணத்தை அறிந்து உலக மக்களுக்கு அறிமுகம் செய்த மூலிகை, ஆகவே இதற்கு கும்பமுனி என்று பெயர். காலப்போக்கிலே மறிவது குப்பை மேனி என்று ஆகிவிட்டது என்று சொல்லுபவர்கள் உண்டு. அவரவர்கள் ஆய்வுக்கு ஏற்ப ஒரு விளக்கம். ஆனால் இதனுடைய தன்மை என்ன? எல்லா வகையான ஒவ்வாமை நோய்க்கும் ஒரு மிகச்சிறந்த மருந்து. ஆஸ்மா என்பது என்ன? Allergic to dust, allergic to fume, allergic to diet, allergic to the environmental conditions.
எதெல்லாம் ஒவ்வாமல் போகிறது, சூழல் ஒவ்வாமல் போகிறது, அதனாலே வருவது ஆஸ்மா. தந்த மூலப்பிணி, தந்த மூலப்பிணி தீ தந்திடு புண், தந்த மூலப்பிணி தீ தந்திடு புண் சர்வ விஷம் உந்து குண்மம் உதிர மூலம் திணவு சூலம் சுவாசம் தொடர்பீனிசம் கபம் போம் ஞாலங்குள் மேனி அதனால். 10 நோய்களை பட்டியலிடுகிறார் ஒரு மூலிகையை வைத்துக்கொண்டு. இத்தனை நோய்களை வெல்லுகிற ஆற்றல், இத்தனை நோய்களும் எது சார்ந்தது? நோய் எதிர்ப்பாற்றலை தருகிற வல்லமை பெற்றவைகள். அப்போ இது கண்ணில் கண்ட இடத்துல கிடைக்கிற ஒரு மூலிகை, எல்லாருக்கும் தெரியும். காஸ்மாபாலிட்டன், உலகம் முழுக்க எங்கே போனாலும் இருக்கிறது. இதை இத்தகைய மூலிகைகள் எல்லாம் ஒன்றாக சேர்த்து பிராங்க்னா பிராங்கைட்டிஸ், அந்த பெயர் அப்படி இருந்தால் தான் மக்களுக்கு விளங்கும். பிராங்கை, பிராங்கியோல் என்ற சுவாச பாதைகள், சுவாச குழாய்கள். இந்த சுவாச குழாய்களில் ஏற்படுகிற உபாதைகளை இது சரிவாக்கும் என்பதனால இதற்கு பேர் பிராங்க் என்று பெயர் சூட்டினோம். இதுவும் ஒரு சிறப்பு உணவு பானம். ஆக இதெல்லாம் மருந்தான்னா மருந்தே இல்லை, யார் வேணாலும் சாப்பிடலாம். எந்த மருந்து சாப்பிட்டு கொண்டு வந்தாலும் அதை கூட சாப்பிடலாம். ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கொண்டிருக்கிறார், கூடவே இதை எடுங்க, ஒரு சைடு எஃபெக்டும் வராது. என்னது மருந்து இல்லையே, இது உணவாச்சே. அப்போது இந்த இழுப்பு, சுவாசம், மூச்சு வாங்குதலை சரி செய்கிற ஆற்றல் இந்த மூலிகைகளுக்கெல்லாம் இருக்கிறது என்று சித்தர்கள் எந்த ஆய்வுக்கூடத்தில் ஆராய்ந்து கண்டுபிடித்தார்கள். ஒரு அமானுஷ்யமான ஆற்றல் அவர்களுக்கு இவைகளெல்லாம் விளக்கியது. அல்லது அந்த காலத்திலே அவர்களுக்கு என்று ஒரு அறிவியல் ஆய்வு முறை இருந்திருக்க வேண்டும். இன்றைக்கு அறிவியல் ஆய்வு செய்தால் அந்த அறிவியல் ஆய்வு இதெல்லாம் சரிதான் என்று ஏற்றுக்கொள்கிறதோ தவிர இதெல்லாம் பொய், தவறு, உண்மை இல்லை என்று புறந்தள்ளவில்லை. அப்போ பிராங்க் என்கின்ற இன்னொரு மருந்து, கடுமையான இளைப்பு நோய் இருந்தால் அப்பொழுது இதை கூட சேர்த்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.